ஹாய், இன்னைக்கு ஒரு Information. இதுக்கு முன்னாடி காட்டின இமேஜில் இருக்க பைனாகுலரை நான் USல ஃப்ரீயாக தான் வாங்கினேன். அது எப்படி வாங்கினேன் அப்படின்றத இந்த இன்ஃபர்மேஷனில் சொல்ல போகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஸோ வாங்க பார்க்கலாம் எப்படி வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம USல இருக்கும் போது நான் மோஸ்ட்லி இப்போ வந்து கலிஃபோர்னியா ஸ்டேட்டை பற்றி நான் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ கலிஃபோர்னியா ஸ்டேட்டில் வந்து நம்ம இருக்கோம்னா, வீட்டு இருக்குன்னா அதுக்கு பக்கத்துலேயே வந்து கண்டிப்பாக ஒரு பப்ளிக் லைப்ரரி இல்லை பிரான்ச் லைப்ரரி இருக்கும். ஸோ நம்ம அந்த லைப்ரரிக்கு போயிட்டு இந்த மாதிரி நாங்கள் வந்து பார்க் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம், ஸ்டேட் பார்க்ஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம், அதுக்கான பாஸ் வேணும் அப்படின்னு நம்ம கேட்டோம்னா எக்ஸ்ப்ளோரர் பாஸ்ன்னு ஒன்று வந்து ஸ்டேட் பார்க் எக்ஸ்ப்ளோரர் பாஸ் ஒன்று கொடுப்பாங்க. அதோடு சேர்த்து ஒரு எக்ஸ்ப்ளோரர் பேகு கொடுப்பாங்க. அந்த பேக்கில் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா தான் அந்த பைனாகுலர் இருக்கும், அதோட சேர்த்து ஒரு ஃப்ளாஷ் லைட் இருக்கும், அதுக்கப்புறம் அந்த பார்க்கிங் பாஸ் ஒன்று கொடுப்பாங்க. ஸோ அந்த பார்க்கிங் பாஸை வச்சுட்டு நம்ம வந்து இங்கே கலிஃபோர்னியாவில் இருக்க ஸ்டேட் பார்க்ஸ் எல்லாமே பார்க்கிங் வந்து ஃப்ரீயாக பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து அதோட சேர்த்து அந்த பாஸ் இருக்கும், பார்க்கிங் பாஸ் ஒன்று இருக்கும். அதுக்கப்புறம் வந்து டீட்டெயில்டாக அந்த பார்க்கில் என்னென்ன நம்ம பேர்ட்ஸை பார்க்க போகிறோம், அந்த பேர்ட்ஸை பற்றின டீட்டெயில்ஸ் அப்படி ஒரு புக்லெட்ஸ் கொஞ்சம் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த பேக்கை, எக்ஸ்ப்ளோரர் பேக்கை வந்து நம்ம வந்து கையில் 3 வீக்ஸ் நம்மளே வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம தேர்ட் வீக் வந்து லைப்ரரியில் வந்து அதை சப்மிட் பண்ணிடணும். அதுக்கப்புறம் நம்ம ஃப்யூச்சரில் எப்போ பார்க்குக்கு போக போகிறோம் நம்ம பிளான் பண்ணுறோமோ வந்து நம்ம நியரஸ்ட் லைப்ரரியில் வந்து கேட்டோன்னா நம்மளுக்கு உடனே அந்த எக்ஸ்ப்ளோரர் பேக் கொடுத்துருவாங்க. ஸோ இதுக்கு என்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு நியரஸ்டான லைப்ரரியோட லைப்ரரி கார்டு தேவை. அந்த லைப்ரரி கார்டு வாங்குறது ரொம்ப கஷ்டமான விஷயம் கிடையாதுங்க. நம்ம லைப்ரரிக்கு போயிட்டு நம்மளோட ஏதாவது ஐடி ப்ரூஃபை காட்டணும். நான் வந்து என்னோட இந்தியன் பாஸ்போர்ட்டை காட்டினேன். அதோட சேர்த்து இங்கே நம்ம கலிஃபோர்னியா ரெசிடென்ட் தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இங்கே ரெசிடென்ட் ப்ரூஃப் ஒன்று கேட்குறாங்க. ஸோ அது ரெண்டுத்தையும் நம்ம காட்டினோன்னா நம்மளுக்கு உடனே லைப்ரரி கார்டு கொடுத்துட்றாங்க. அந்த லைப்ரரி கார்டை வச்சுட்டு நம்ம அந்த ஸ்டேட் பார்க் பாஸ் நம்ம எடுத்துக்கலாம். இதை வச்சுட்டு கலிஃபோர்னியா ஸ்டேட் ஃபுல்லாகவே நம்ம வந்து பார்க்கிங்க்கு வந்து ஃப்ரீ பாஸ் இது, அதோடு சேர்த்து இந்த பைனாகுலர் எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இந்த Information உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தேவைப்படுறவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்குறேன். பாய்.